ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த தாட்சாயணியும் சரி எஸ்எஸ்கேவும் சரி அப்படி சிரிப்பு மலையில் பொழிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஜாமீன் கட்சிச்சுங்க. எப்படிமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேவும் தாட்சாயணியும் இருந்துக்கிட்டு அந்த கௌதமுக்கு வாதாட வந்தாங்க இல்லையா வக்கீல், அந்த வக்கீலை கடத்திடுறாங்க. அதனால் வக்கீல் வராதனால இவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஆனாலும் அந்த குணாவை வச்சு எப்படியாச்சும் எஸ்எஸ்கேவை மண்ணக்கா வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியம் எவ்வளவோ பாடுபட்டாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கலைங்க. அதுதாங்க பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும். ஆனாலும் சும்மா விடுவாங்களா? பணத்தை வச்சு அதை வச்சு இதை வச்சு அவங்க வக்கீலை நல்லா டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி பேசணும் அப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவரும் பேசி எப்படியோ ஒரு வழியாக இந்த இதில் வந்து கேஸில் ஜெயிச்சிட்டாங்க. அதனால் இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க அப்படியே குத்தாட்டம் போடாதது ஒன்று தான் குறை, இந்த தப்பாட்டம் ஒயிலாட்டம்லாம் வச்சு ஆடாத ஒன்று தான். ஆனால் மற்ற எல்லா அப்படியும் ஓவராக சீனாக போட்டுக்கிறாங்க. கோர்ட்டில் இருக்கிற மொத்த பேருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுக்குது என்ன, ஜூஸ் வாங்கி கொடுக்குது என்ன, ஐயோ தாங்க முடியல இவங்க பண்ணுற அலப்பறைய என்ன ஆட்டம் ஆடிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த இலக்கியாவை பார்த்து அப்படியே ஒரு மாதிரி கேவலமான ஒரு இது ரியாக்ஷனை கொடுத்து நின்றுக்கிறாங்க. ஆனால் அது எதுவுமே அவங்க கண்டுக்காம சே இதுங்கிட்ட நமக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துக்கிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்க இந்த அஞ்சலியும் கார்த்தியும் ஐயோ எப்படியோ ஒன்று ஜெயிச்சிட்டிங்கப்பா, நீங்கள் எப்படியோ வெளியே வந்துட்டீங்க, இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இதுக்கு மேலே எந்த கவலையும் இல்லை. ஏன்னா இவங்க ஆடின ஆட்டத்துக்கெல்லாம் இதுதான் சரியான சந்தர்ப்பம் இவங்களை பழி வாங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் ஆட, இது அஞ்சலிக்கு மூளையே இல்லை, யாருக்கிட்ட போய் என்ன பேசணும்னு தெரியாமல் ஓவராக வலிஞ்சின்னுக்கிறா. வலிட்டு வலிட்டு எவ்வளோ நாளைக்கு வலிவா, கொஞ்ச நாளைக்கு தானே இவங்க ஆட்டெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இவங்க இப்போதைக்கு ஏதோ ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி மனசில் நினப்பு, அதனால் ஓவராக ஆடிங்கிறாளுங்க. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விஷத்தை கக்கிற பாம்பு அவங்க ரெண்டு பேரும் அவங்க கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் பழி வாங்காம விட மாட்டாங்க. அது தெரிகிற அன்னைக்கு கண்டிப்பாக என் கூட வந்து சேரதான் போகிறாங்க. அது வரைக்கும் எவ்வளோ ஆட்டம் ஆடுறீங்களே ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நின்று பார்த்துன்னுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுங்க வந்துக்கிட்டு இப்போ நியாயம் நீதி நேர்மை எல்லாம் ஜெயிச்சிச்சு, நம்ம பக்கம் நீதி நேர்மை இருக்கிறதுனால தான் நம்ம ஜெயிச்சு வெளியே வந்திருக்கோம். இப்போ தான் ஒரு சிலருக்கு வயிறு அப்படியே கப கப கபன்னு எரியும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாடமாடியே பேசி நின்றுக்குதுங்க. அதுக்கப்புறம் வக்கீலுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அது மொத்தம் உங்கள் வீடு வந்து சேரும், எப்படியும் எங்களை வெளியே கொண்டு வந்துட்டீங்களா, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க டான்ஸ் ஆடினுக்குதுங்க. அப்புறமா இந்த வக்கீலுங்க வந்து ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கும் சரி கௌதமுக்கும் சரி ஒரே கொல்லாப்ஸாக இருக்குது. என்னவா இருக்கும், எதுக்காக அவங்க வரல, காலையில் கூட நல்லா பேசினாங்களே, இன்னைக்கு கேஸில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு அப்படியே ஆறுதலெல்லாம் படுத்தினாங்களே, ஆனால் கடைசியில் என்னாச்சு, எதனால இவங்க வரலன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டியை போட்டு கசக்கி நின்றுக்கிறாங்க. என்னாச்சு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இலக்கியாவும் அந்த இடத்துக்கு வந்த தாட்சாயணி எஸ்எஸ்கேவும் என்ன இலக்கியா என்னவோ டீப்பாக யோசிச்சுன்னு இருக்க போல, ஏன் உங்க வக்கீல் வரலையா, அச்சோ என்னாச்சோ தெரியலையே, அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ அவங்களுக்கு என்ன கஷ்டமோ, இப்படி வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாங்களே, இதெல்லாம் தப்பாக இல்லை? அதுவும் இல்லாமல் ஒருவேளை அவங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டமாக உண்மையாக இருக்கலாமோ, இல்லை யாராச்சும் அவங்கள கடத்திருக்கலாம், அந்த கடத்தினவங்க எஸ்எஸ்கேவோட ஆளுங்களா கூட இருக்கலாம், என்னவோ தெரியல, ஆனால் அவங்க ஏன் வரலன்னு தெரியல அப்படின்னு. ஓஹோ நீங்கள் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லை, உங்கள் வக்கீலை கடத்தி வச்சுக்கிட்டு உங்கள் வக்கீலுக்கு பொய்யான சாட்சியெல்லாம் ரெடி பண்ணி இப்படி வெக்கம் இல்லாமல் ஜாமீனில் வெளியே வந்துட்டு இப்போ என்னமோ நல்லவங்க மாதிரி பேசுங்க, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு ஏன் அசிங்கம், எனக்கு ஏன் அசிங்கம், நாங்கள் ஜாமீனில் வெளியே வரணும்னா நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், ஏன் உன்னையே குழி நோண்டி பொதைக்க சொன்னால் கூட வச்சிருவோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு திறமை இருக்குது, உனக்கு திறமை இருந்தால் நீயும் வாதாடி ஜெயி, எங்களை மறுபடியும் ஜெயிலில் போடு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே தாட்சாயணி திமுறா பேசிங்கிறாங்க. ஏ எஸ்எஸ்கே ரொம்ப வாய் பேசாதீங்க ரெண்டு பேரும், நீங்கள் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் தைரியமாக பேசுகிறப்ப எங்களுக்கு தைரியம் இல்லையா, நாங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு எதிராக வாதாடி உன்னை எப்படியாச்சும் மண்ணை வைக்கல எங்கள் பேர் இலக்கியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து வசனமெல்லாம் பயங்கரமாக பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி பேசி பேசி தான் ஒன்றுக்கும் உருப்பிடாமல் நின்றுக்கிற, இதுக்கு மேலே பேசினு வச்சுக்கோயேன் உனக்கும் சரி உன் புருஷனுக்கும் சரி எந்த ஒரு வேலை வெட்டியும் இல்லைன்றது கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டு போது ஒழுங்கு மாதிரியே போயிடுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நானும் பொறுமையாக இருந்தேன், ஏதோ பாவம் சின்ன பசங்க அந்த அறியாமல் அந்த இளம் வயசில் ரொம்பவே ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முன்னு இருந்தேன். ஆனால் என்னைக்கு நீங்கள் என் ஈகோவை டச் பண்ணிட்டீங்களோ இதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஆடின ஆட்டம் அப்படி, கொஞ்சமாச்சும் இனிமேலாச்சும் வாயை அடக்கி பழகுங்க. இதுக்கு மேலே பெரிய ஆளுங்க சின்ன ஆளுங்க தெரியாமல் பேசி என்கிட்ட மொக்க வாங்கணும்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் உங்களை உயிரோடய விட மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறாரு. என்ன எஸ்எஸ்கே இன்னைக்கு ஒரு நாள் ஜெயிச்சுட்டுறதுக்காக ரொம்ப ஆடாத, என்றைக்குமே நீதி வந்து தப்பானவங்க பக்கமே இருக்காது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாங்கள் ஜெயிப்போம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் பின் தர்மமே வெல்லும், அது கர்ணனுக்கே பொருந்தும். அந்த கர்ணனுக்கே பொருந்துறப்ப நீ எல்லாம் ஏமாத்துற, உன்னை மாதிரி ஃப்ராடு 420க்கெல்லாம் அது ஒரு செகண்ட் கொடுத்தாங்க. அதனால் ரொம்ப ஆட்டம் ஆடாத, கொஞ்சம் ஆணவத்தில் ஆடாமல் அடங்கி வாசி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டைலாக்கெல்லாம் பேசிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னும் இவங்க ரெண்டு பேருக்கு பகை அதிகமாயிடுச்சு, இவங்க ரெண்டு பேரோட பகை இனிமேல் தான் தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆமாங்க அதுதாங்க உண்மையாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட இலக்கியா சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.